ஒரு ஹாப்பியான நியூஸ், நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ராசி காலேஜில் வந்து வேலைவாய்ப்பு முகாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து சுயதொழில் பண்ணுறவங்க, குழு மூலமாக பண்ணுறவங்க, இண்டிவிஜுவலாக பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து எக்ஸிபிஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தவங்க மினிஸ்டர் சார், எம்எல்ஏ சார், அதுக்கப்புறம் collector madam, chairman madam, chairman sir எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே பொறுமையாக என்ன ப்ராடக்ட் என்னது அப்படின்னு சொல்லி டீட்டெயில் எல்லாமே கேட்டாங்க. நம்மளோட அறம் செய்வோம் ஃபவுண்டர் சாம்பசிவம் சார் கூட வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே இதில் ஹாப்பியான மூமெண்ட் என்ன அப்படின்னா, இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நீங்கள் தானே AnbuMagal அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு ஐடென்டிஃபை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களாம் நிறைய பேர் என்னை விஷ் பண்ணாங்க, நல்லா பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இதில் நம்மளோட ஃபாலோவர் ஒருத்தவங்க உங்கள் கூட செல்ஃபி எடுத்துக்கணுங்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. இது எனக்கு ரொம்பவே புதுசாகவும் இருந்தது, ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்க்கு thank you so much.